Hey guys, good morning. Andal kovil Aadipura therottam இன்றைக்கி தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஜம்முன்னு கிளம்பியாச்சு தேருக்கு மேட்சா ஒரு காஸ்டியூமில். என்ன ஒரு ஹைலைட்டான விஷயம்னா, நான் வந்து ஸ்டில் இப்போ வரைக்கும் நான் தேரை வந்து கிட்டத்தில் போயிட்டு பார்த்ததே கிடையாது. வீட்டில் விட மாட்டாங்க, க்ரௌடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து ஆண்டாள் கோவிலுக்குள்ளே இருப்போம். ஸோ அப்போ தான் வந்து நியூஸ் வரும், தேர் நிலையத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேரை போயிட்டு கிட்டத்தில் போயிட்டு பார்க்கலாம். அண்டு இன்னும் சில பல விஷயங்கள் ஸோ எல்லாமே இந்த விளாகில் வரப்போகுது. ஸோ வாங்க நம்ம அப்படியே கிளம்பிட்டே இருக்கலாம். இப்போ ஸ்ரீவிக்கு வந்துட்டோம். இங்கே வந்து car festival ஸ்டார்ட் ஆக போகுது. கூட்டம் சரியான கூட்டம், லோக்கல் ஹாலிடேவா. ஸோ விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லா பீப்புள்ஸும் வந்துட்டாங்க. வாங்க நம்ம அப்படியே போயிட்டு தேரை கிட்டத்தில் போயிட்டு பார்க்கலாம்.
தேவர்கள் அவர்களெல்லாம் அவர்களெல்லாம் இங்க வந்து கீழே இங்க வந்த மாதிரி தெரியுது. முப்பத்தி முப்பது தேவர்கள் எல்லாம் இந்த தேரோட்டுக்கு வந்து வடம் பிடிச்சு இருக்கிற மாதிரி தெரியுது. அடியன் அவ்வளவு
ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா.
எண்பத்தி நாலு வயசு வயசு எண்பத்தி நாலு வயசு நான் இருபத்தி நாலு வயசு மாதிரி செயல்பட்டு அதான் இருங்க, வெயிட் பண்ணுங்க, இருங்க இருங்க, கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் போங்க. டயருக்கு டயர் இருங்க. சும்மா எடுத்து பார்க்கல, இழுக்க ஆரம்பிக்கல. ஐயா கோவிந்த சொல்லுவாங்க, கோவிந்த நாம
ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா.
தயாரா இருங்க, தயாரா இருங்க. கோவிந்தான்னு சொன்ன உடனே எடுத்துடலாம். எனக்கு அனுமதி வேண்டும். இங்க இருந்து நாங்க கோவிந்தான்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது இழுங்க, ரெடி இழுங்கன்னு சொன்னாதான் இழுக்கணும். இப்ப வந்து தேங்காய் உடைக்கிறது மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் நாலு நிமிஷம் இருக்கு. கொஞ்சம் கொடி காட்டுவாங்க ரெண்டு பக்கம்.
வருவாய் தலைவா வாழ்வே பெரும் கனவா.
ஒம்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேரை இழுக்க ஆரம்பித்தாங்க. கட கட கடன்னு சூப்பராக இருந்தது. அந்த கிட்டத்தில் பார்க்குறப்ப அந்த ஆடி அசைஞ்சு கோவிந்தா கோபாலான்னு சொல்லிட்டு.
சைடுல சைடுல தேர் இருக்கிறவங்களுக்கு சைடுல தேர் இருக்கிறவங்களை தவிர நடந்து வராதீங்க. தயவு செய்து தேருக்கு பின்னாடியே வர வேண்டாம். காவல்துறை பெருமக்கள் தெரிவிக்கிறாங்க, சைடுல இருக்கிறவங்க உள்ள போங்க. கொஞ்சம் நடந்து போறதும்
தேர் வந்து பார்த்தீங்கன்னா
சூடித்தந்த சுடற்கொடியே சோகத்தை நிறுத்தி விடு.
கிட்டத்தில் பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருந்திருக்கும் வர்றது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த சைடு போயிட்டு மாடியில் பார்க்கலாம்னு நினச்சோம் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு. பட் எல்லா சைடும் வந்து சுற்றி க்ளோஸ் பண்ணிட்டாங்க, முடியலை. அந்த வடம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதெல்லாம் வந்து அந்த பெரிய வடம் மாதிரி இருக்கும். இப்போ வந்து மாற்றிட்டாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஒரு நைலானில் மாற்றிட்டாங்க. அந்த ஒரு பாதையில் தான் நாங்கள் இப்போ ஏறி குதிச்சு மெயின் ரோட்டில் போயிட்டு அப்படியே பார்க்க போகிறோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தெற்குரத வீதியில் ஜம்முன்னு அந்த டர்னிங்கில் வளையிறப்ப தான் ரொம்ப டிலே ஆகுது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு போனாங்க.
ரெண்டு என்எஸ்எஸ் மாணவர்கள் குடித்தட்டை கொண்டு வரணும்.
என்னாச்சு? சர்வ சங்கீர்த்தனம் சர்வ கோகுலம் சங்கீர்த்தனம் குடிக்கட்ட ஆண்டாள் திருவடிகளே இடது பக்கம் உள்ள குடிக்கட்ட வரவே இல்லை.
வடக்குறது வீதியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டக் ஆயிடுச்சு. நாங்கள்லாம் கிட்டத்தட்ட வெயிலே நின்று தேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வீதியை தாண்டி ஸோ அந்த சைடில் வந்து ஸ்டக் ஆயிடுச்சு. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து அப்படியே வடக்குறத வீதி வந்துருச்சுன்னா ஸோ அதுக்கடுத்து அப்படியே போயிட்டு தேர் நிலையத்தில் இருக்கும். எல்லாம் ஒரு ஹாய் மட்டும் சொல்லியிருக்கு. வந்து புல்டோசர்ல தள்ளுறனால வந்து பார்த்தீங்கன்னா தேர் ஒரு ரெண்டரை மணி நேரம் அப்படிலாம் வந்துருது. பட் முன்னாடி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறரை மாசம்லாம் இழுத்துருக்காங்க. ஆறரை மாதம் மூணு மாதம் அப்படிலாம் இழுத்துருக்காங்க.
நம் காதல் ஜோதி கலையும் ஜோதி கலைமகள் மகளே வாவா.
நிறைய பேர் அந்த சாமிலாம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கடுத்து பொறுமையாக வந்து நிலையத்துக்கு வந்தது.
ஆ காதல் ஜோதி கலையும் ஜோதி. ஆ ஜோதி எப்படி ஜோதியை எரிக்கும், ஜோதி எப்படி ஜோதியை எரிக்கும்.
ஸோ அதுதான் ஒரு பெரிய ஹைலைட்டு. நிலையத்துக்கு வந்ததுக்கப்புறம் அந்த மக்களோட அந்த சத்தம்.
வேற லெவலுங்க, செம்மையாக செலிப்ரேட் பண்ணோம். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கார் ஃபெஸ்டிவலில் கிட்ட பார்க்குறேன். நான் பார்த்தது மட்டும் இல்லை, ஸோ எல்லாமே உங்களுக்கும் வந்து சினிமேட்டிக்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்திருக்கும். சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தேர் நிலையத்துக்கு வந்துருச்சு. இப்போ மக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாள் ரங்கமன்னாரை வந்து தரிசனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா தேரில் ஏறி பார்த்துருக்கேன். இந்த மாதிரி சுற்றினே கிடையாது, பட் ஒரு டைம் வந்து ஏறி பார்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா therottam வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சு தேர் வந்து நிலையத்தில் இருக்குது. இந்த தேரில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அந்த கலைகள் ஸோ நிறையா இருக்குது. எல்லா விஷயமும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேரோட சக்கரத்தை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பெரிய சக்கரம் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து க்ரீஸாக இருக்குது. அதுக்கு பார்த்தீங்களா, ஸோ இவ்வளோ பெரிய இந்த கட்டையை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர் வந்து பதிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் வந்து கொடுப்பாங்க. இதை தூக்கவே முடியல, இதை எப்படி கொடுக்குறாங்கன்னு தான் தெரில. இது கொடுத்தோன்னே அந்த மரக்கட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சப்பையாயிரும். ஸோ வாங்க நம்ம அப்படியே தேரோட ஃப்ரண்ட்ல போயிட்டு அப்படியே சூப்பராக பார்க்கலாம். இதான் பேக் வியூ. புல்டோசர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்குது. ஸோ இதுதான் அப்படியே பேக் சைடில் வந்து சூப்பராக தள்ளிட்டு வந்துச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. இதை இறக்குறப்ப அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும். காய்ஸ், இங்கேருந்து அப்படியே ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் சூப்பராக வந்து ஈவினிங் டைமில் நல்லா வேற லெவலில் வைப்பாக இருக்குது. பாருங்க அப்படியே கிட்டத்தில் இந்த சக்கரத்தை ஸ்டீலில் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, எவ்வளோ கிரீசர் ஆகி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வடம். ஆக்சுவலி இது வந்து அந்த தேங்காய் நாரில் பண்ணி அந்த பெரிய வடம் மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நைலானில் வந்து கட்டி வச்சிருக்காங்க. பெரிய வடம் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா. இது ஃபுல்லாகவே அந்த பதிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. கீழே பார்த்தாலே தெரியும். நிறைய ரோட்டில் வந்து அந்த இது இருக்கும், அதெல்லாம் எடுத்துருவாங்க, அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவாங்க. நாங்கள் வந்து தேரில் ஏறி ஆண்டல பார்க்கலாம்னு நினச்சி தான் வந்தோம். பட் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டைம் முடிஞ்சு போச்சு போல.
அது நீங்க வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கணும்.
கிட்டத்துலேயும் போயிட்டு நிறையா தரிசனம் பண்ணுறாங்க. நம்மளும் போயிட்டு கிட்டத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிற்பக்கலைகள் வந்து ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. டட்டியாகவும் இருக்குது கொஞ்சம் சிற்பங்கள்லாம். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாலு குதிரை ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வழி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே போயிட்டு அந்த தேரை தரிசனம் பண்ணலாம் ஆண்டாள் ரங்கமன்னாரை. ஸோ அவ்வளோதான், கிட்ட எல்லாமே ஃபோட்டோ அந்த மாதிரி தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சூப்பராக தேரை வந்து கிட்டத்தில் போயிட்டு நம்ம பார்த்துருப்போம். இப்போ வந்து அந்த கோபுரம், ஸோ அது கிட்ட இருக்கிற அந்த ஸ்ட்ரீட்டில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக கடைகள்லாம் போட்டிருக்காங்க.
Guys, இந்த vlog-ஐயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து கண்டிப்பாக மீட் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay guys, see you, bye bye.